வணக்கம். என் தலைப்பு வல்லமை தாராயோ. தலைப்பை பார்த்ததும் வட்டிக்கு கடன் கேட்டாலே கிடைக்காதே இந்த ஊரில், இதில் வல்லமையை யாரிடம் கேட்பது என்ற எண்ணம் எனக்குள்ளோட வாழ்க்கையில் இப்போது வரை ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் கதை நினைவிற்கு வந்தது. பிறந்த உடனே பாலுடன் பாகுபாட்டையும் சேர்த்து ஊட்டப்பட்டவள். நடக்க பழகிய உடனே கனவுக்காக ஓடத் தொடங்கியவள். பள்ளியில் ஏன் என்ற கேள்வியால் வாயாடி என்று அழைக்கப்பட்டவள். நன்கு படிக்கிறாள் என்பதற்காகவே நண்பர்களால் ஒதுக்கப்பட்டவள். தன் காயங்களை மறைக்க சிரித்தே பழக்கப்பட்டவள். இப்படிப்பட்டவள் அப்படிப்பட்டவள் என்று ஊர் பேச தன் தன்மையிலிருந்து மாறாத பட்டு அவள். என்னவோ தெரியவில்லை, அவளை மீறி அன்று அவள் கண்களில் கண்ணீர். தன் வல்லமையெல்லாம் இழந்து விட்டதாக நினைத்த தருணம் அது. யாருக்கும் தெரியாமல் மறைக்க அவள் அறைக்குள் ஓடினாள். அங்கு எதிரில் இதுவரை அவளை காயப்படுத்தாத ஒரு நபர். ஆம், கண்ணாடியில் அவளின் பின்பம் சிரித்து கொண்டிருந்தது. மீசையில்லா பாரதியே என்று பின்பம் அழைத்ததும் அவளுக்கே சிரிப்பு வந்துவிட்டது. என்ன பார்க்கிறாய்? வல்லமை தாராயோ என்று பாரதியார் சிவசக்தியிடம் கேட்டார். நீ யாரிடம் கேட்பது என்று உன் சக்தியிடம் வந்திருக்கிறாயா என்று கேட்டது பின்பம். அவளின் மௌனம் ஆயிரம் பதில்களை சொன்னது.